சிலை எடுத்த சந்தோஷத்தில் கங்கா வந்துட்டு வீரா உடம்புக்குள்ளே வந்துட்டு திரும்பியும் இது பண்ணுறதுக்காக வராங்க. ஆனால் அவங்களால போக முடியல. ஏன் என்னால் போக முடியலன்னு யோசிக்கிறாங்க. அப்போ மாறன் கட்டின கயிறு வந்துட்டு அவங்களுக்கு தெரியுது. இப்படியெல்லாம் பண்ணால் நான் என்ன பண்ணுறது, அவங்கள எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, நீ எதுவும் பண்ண தேவையில்ல, இது வரைக்கும் எத்தனையோ பேரை கொன்னுட்ட, இது ரொம்ப தப்பு, அவங்க பண்ண தப்புக்காக நீ அவங்கள கொல்றது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வேறு யாரையும் தப்பு பண்ணாதவங்களையெல்லாம் யாரையும் கொல்லலை, என்னை கொல்றதுக்கு வந்தவங்க அந்த பசுபதியோட வந்த ஆளுங்களை வரைக்கும் தான் கொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன், அவ்வளோதான், எனக்கு நியாயமே கிடைக்காதா அப்படி இப்படின்னு கங்கா அழுவ உடனே இதுக்கு ஒரே வழி இருக்குன்னு சொல்லிட்டு வீரா அவங்க கையில் இருந்த கயிறை வந்துட்டு கழட்டிடுறாங்க. அப்புறம் கங்கா அவங்க உடம்புக்குள்ளே போயிடுறாங்க. வீரா வேணாம் வேணான்னு மாறன்னு சொல்லியும் கேட்காம அவங்க இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ ஊர் மக்களை கூட்டிகிட்டு வா அந்த சாமியார்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்புறமா மாறன் மட்டும் போக ஊர் ஆளுங்க எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. எங்கப்பா அந்த கங்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அதோ வரான்னு சொல்லிட்டு காமிக்க வீரா வந்துட்டு அப்படியே நடந்து வராங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. அப்புறம் பசுபதி வந்துட்டு இவ தான் இவ தான் எல்லாத்துக்கும் காரணன்ற மாதிரி இது பண்ண, அப்புறம் பசுபதி வந்து ஆளுங்களை விட்டு அடிக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து வீரா மேலே கையை வைக்க உடனே கங்கா வந்துட்டு அப்படியே எல்லாரையும் அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க. அப்புறம் அவரும் கையும் பிடிச்சி திருப்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் பயந்து போயிடுறாங்க, என்னது இது இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்கள எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த மரத்துல வந்துட்டு மேலே தொங்க விட்டு இது பண்ணிட்டு கங்கா வந்துட்டு உண்மையை சொல்லுடா, நான் தான் வந்துட்டு சிலை இது பண்ணனா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை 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 நாங்கள் தான் பண்ணோம், சிலை இது பண்ணுறதுக்காக நாங்கள் தான் உன்னை ஏமாற்றினோம், உன்னை கொன்னதும் நாங்கள் தான்ட்டு எல்லா உண்மையும் அவர் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. எல்லாரும் கங்கா வந்துட்டு எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க, நான் அப்போ தப்பு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்களா, இப்படி என்ன நினச்சிட்டிங்களேன்னு எல்லார்கிட்டையும் அவங்க கேட்க, என்னை மன்னிச்சிடுமா மன்னிச்சிடுமான்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இவன் இவ்வளோ தூரம் நம்ப வச்சிட்டான்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவரை வந்துட்டு ஒரு இதுவில் வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க கங்கா, எதுவும் பண்ண வேணான்ற மாதிரி. அப்போ ஊர் ஆளுங்க எல்லாம் சேர்ந்து இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கல்லாலே அடிச்சு இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா வீரா வந்துட்டு அந்த சாமி சிலையை இது பண்ணி எடுத்துக்கிட்டு வர கலச இதுவெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க குடும்பமே அந்த சிலையெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு கோயிலில் வச்சு எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க. அப்புறமா ரொம்ப நன்றிங்க, இதுக்கப்புறமா தான் குடும்பம், அதாவது இதுவே வந்துட்டு ஊரே நல்லா இருக்க போகுது, ரொம்ப நன்றிங்க, எங்கள் ஊருக்கு விடிவு காலம் வச்சு கொடுத்தீங்க, அந்த பாவியை நம்பிட்டு இருந்தோன்ற மாதிரி எல்லாருமே சொல்லி இது பண்ணி அப்புறமா சரி எல்லாரும் பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு வீரா ஃபேமிலி ஃபுல்லாக அங்கேருந்து கிளம்புறாங்க. இதில் எதுவுமே பண்ண முடியாமல் போனனால விஜி அடுத்த பிளானாக என்ன பண்ணிடுறாங்கன்னா, இங்கே மாறனோட அம்மா இது சமாதி இடிக்கிறதுக்கு வந்துட்டு புல்டோசர் எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட மாறனும் கார்த்திக் ராகவன் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு அவங்களோட விஜயோட அப்பாவோட சமாதிக்கு போயிட்டு, இந்த பாரு ஒன்று கூட இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க சுற்றி இருந்த அந்த கூடாரத்தை இடிச்சிடுறாங்க. இந்த பாரு நீ ஏதாச்சும் பண்ண உங்கள் அப்பா சமாதி சுத்தமாக இருக்கவே இருக்காது, ஒழுங்கு மரியாதையாக அங்கேருந்து கிளம்பிடுன்னு சொல்ல விஜய் பயந்து போயிட்டாங்க. இல்லை இல்லை மச்சான் நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுது அடுத்த எபிசோட்லன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.